நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mind Mastery Secrets. நான் Priscilla, N L P master practitioner. நாம் சந்தோஷங்கிறத பொருட்களோடையும் அனுபவங்களோடையும் தொடர்புடையதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். உண்மையான சந்தோஷங்கிறது வெளி விஷயம் சம்மந்தப்பட்டது கிடையாது. அதாவது எந்த ஒரு புறத்தூண்டுதலும் இல்லாமல் நம்மக்கிட்ட இயல்பாகவே எப்பவுமே இருக்கிற உள் அமைதி தான் நிலையான உண்மையான மகிழ்ச்சி. இந்த உள் அமைதியை நாம் உணர முடியாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் நம்ம முன்னால் பாராட்டுறதுக்கும் மன நிறைவாக உணர்வதற்கும் ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் மனக்குறையாக இருக்கும். நாம் அந்த ஒரு சில விஷயங்கள் மேலே கவனத்தை செலுத்திக்கிட்டு இருப்போம். நாம் அதை விட்டுட்டு நம்மக்கிட்ட இருக்கிற மன நிறைவான விஷயங்களை நினச்சி உணர ஆரம்பித்தா அந்த உணர்வு உங்களுக்கு உள் அமைதினா என்னன்னு காட்டும். ஆனால் இந்த உள் அமைதியை நாம் அனுபவிக்கணும்னா அதுக்கு முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு தன்மை மனநிறைவு. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு மன நிறைவாக இருக்கீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களோட உள் அமைதியை உணர முடியும். உங்கள் வாழ்க்கை சூழல் எப்படி இருந்தாலும் உள் அமைதியோடு இருக்க பழகும்போது உங்கள் வாழ்க்கையை மிகச்சிறப்பாக அமைச்சுக்கிறதுக்கு தேவையான மாற்று வழி சிந்தனைகளும் செயல்திறனும் அதிகரிக்குங்க. இந்த வீடியோவில் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் உள்ள ஒரு சில விஷயங்களை சொல்லுவேன். அந்த விஷயங்களை உங்கள் சிந்தனையில் கொண்டு வந்து நீங்கள் மன நிறைவாக உணர பழகுங்க. இந்த பயிற்சியை முழுமையாக செய்யும்போது நான் சொல்கிற அந்த உள் அமைதியை நீங்களும் உணர்வீங்க. இந்த பயிற்சியை ஓய்வான நேரத்தில் கண்களை மூடி யாருடைய தொந்தரவும் இல்லாத இடத்துல செய்யணும். இப்போது பயிற்சிக்குள் செல்லலாம். ஓர் அமைதியான இடத்தை தேர்ந்தெடுத்து உட்கார்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்களுடைய கவனத்தை உங்களுடைய மூச்சில் வையுங்கள். உங்களுடைய மூச்சு இயல்பாகவும் அமைதியாகவும் இயங்குவதை கவனியுங்கள். உங்கள் மூச்சின் வேகத்தை மாற்ற முயற்சிக்காமல் இயல்பாக கவனியுங்கள். உங்கள் உடலையும் மனதையும் அமைதியாக வையுங்கள்.
இங்கு நான் சொல்லப்போகும் ஒவ்வொரு விஷயத்தையும் மன ஒருமைப்பாட்டுடன் நினைத்து மன நிறைவை உணருங்கள். உங்களுக்கு சொந்தமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நிறைய இருக்கும். அதனுடைய நிறைவை அந்த பொருள் இருக்கும்போது பெரும்பாலும் நாம் உணர்வதே இல்லை. உதாரணமாக உங்களுடைய வாகனம், இப்போது நீங்கள் அமர்ந்திருக்கும் இந்த நாற்காலி, உங்கள் மொபைல் ஃபோன் உங்களிடம் இல்லை என்றால் எத்தனை அசௌகரியமாக இருக்கும். இப்போது அது உங்களிடம் இருப்பதால் தினசரி எவ்வளவு உபயோகமாக இருக்கிறது என்று நினைத்து பாருங்கள். அன்றாட வாழ்வில் உங்கள் பயன்பாட்டிற்காக எவ்வளவு பொருட்கள் இருக்கிறது. இந்த பொருட்கள் உங்களிடம் இருப்பதற்காக சில நொடிகள் மன நிறைவாக உணருங்கள். நீங்கள் மனநிறைவாக உணரும்போது உங்களுக்குள் இயல்பாக உள்ள உள் அமைதியை கவனித்து பாருங்கள். உங்களிடம் உள்ள உடைகளை நினைத்து பாருங்கள். நீங்கள் சிறு வயதாக இருக்கும்போது உங்களின் சிறு முயற்சி கூட இல்லாமல் உங்களுக்கான உடைகள் உங்களுக்கு கிடைத்தது அல்லவா? இப்பொழுதும் கூட உங்கள் அன்புக்குரியவர்களால் உங்களுக்கு விருப்பமான உடைகள் கிடைக்கத்தானே செய்கின்றன. உங்களுடைய சொந்த முயற்சியினால் உங்களுக்கு தேவையான உடைகளை வாங்க முடிகிறது அல்லவா? நீங்கள் உடுத்தும் இந்த உடையில் எத்தனை பேரின் உழைப்பு உள்ளது என்று சிந்தித்து பாருங்கள். இது நாள் வரையில் உங்களுக்கு தேவையான உடைகள் உங்களிடம் இருப்பதற்காக சில நொடிகள் மன நிறைவாக உணருங்கள். நீங்கள் மனநிறைவாக உணரும்போது உங்களுக்குள் இயல்பாக உள்ள உள் அமைதியை கவனித்து பாருங்கள்.
உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய உணவை நினைத்து பாருங்கள். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் எத்தனை பேரின் உழைப்பு உள்ளது என்று சிந்தித்து பாருங்கள். இயற்கையின் பங்களிப்பு நீங்கள் சாப்பிடும் உணவின் ஒவ்வொரு சிறு பாகத்திலும் இருப்பதை நினைத்து பாருங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் உண்ணும் உணவு எத்தனை நாட்கள் பாதுகாத்துள்ளது என்பதை நினைத்து பாருங்கள். இது நாள் வரையில் உங்களுக்கு தேவையான உணவு உங்களிடம் இருப்பதற்காக சில நொடிகள் மன நிறைவாக உணருங்கள். நீங்கள் மன நிறைவாக உணரும்போது உங்களுக்குள் இயல்பாக உள்ள உள் அமைதியை கவனித்து பாருங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய தேவைகளை சந்திக்க உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பணத்தை நினைத்து பாருங்கள். சிறுவயதில் உங்களுடைய பெருமுயற்சி இல்லாமல் உங்களுடைய எத்தனையோ பண தேவைகள் நிறைவேறி இருக்கின்றன அல்லவா? நமக்காக நம் அன்புக்குரிய யாரோ ஒரு சிலர் உழைத்தார்கள் அல்லவா? இப்பொழுதும் உங்களுக்கு தேவையானவற்றுக்கான பணத்தை உங்களால் சம்பாதிக்க முடிகிறது அல்லவா? இது நாள் வரையில் உங்களுக்கு தேவையான பணம் உங்களிடம் இருப்பதற்காக சில நொடிகள் மனநிறைவாக உணருங்கள். நீங்கள் மனநிறைவாக உணரும்போது உங்களுக்குள் இயல்பாக உள்ள உள் அமைதியை கவனித்து பாருங்கள். உங்களுடைய வசதியான வாழ்வுக்காக எத்தனை கண்டுபிடிப்புகள் இந்த உலகத்தில் இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் நம்முடைய தினசரி வாழ்வில் நேரத்தையும் உழைப்பையும் எவ்வளவு குறைக்கின்றன. உதாரணத்திற்கு fan, mixie, grinder, washing machine, A C, car, bike, computer, mobile ஃபோன்னு எவ்வளோ வசதிகள் உள்ள காலத்தில் நீங்கள் வாழ்கிறீங்க.
இந்த பொருட்கள் உங்க வாழ்க்கைய எவ்வளவு சுலபமாக்கி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. இது நாள் வரையில் உங்களுக்கு தேவையான சாதனங்கள் உங்களிடம் இருப்பதற்காக ஒரு சில நொடிகள் மனநிறைவாக உணருங்கள். நீங்கள் மனநிறைவாக உணரும்போது உங்களுக்குள் இயல்பாக உள்ள உள் அமைதியை கவனித்து பாருங்கள். இப்பொழுது உள் அமைதியை உணர்வதற்கான பயிற்சியை வெற்றிகரமாக முடித்துவிட்டீர்கள். மெதுவாக கவனத்தை உங்கள் உடலின் மீது கொண்டு வாருங்கள். கண்களை மெதுவாக திறந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உள் அமைதி உங்களிடம் மிகுந்திருப்பதை உணர்ந்து கொண்டு புத்துணர்ச்சியோடும் உற்சாகத்தோடும் உங்களுடைய மற்ற வேலைகளை செய்ய தொடங்குங்கள்.